அண்ணா, அந்த நிவாரண தொகை வந்து 6000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து போதுமானதா இருக்குமா? அது இல்லாம வந்து இடைத்தரகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி நிலைய வந்து இல்லாம டைரக்டா வழங்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
எல்லாம் அவங்களே சொல்லிடுறாங்க. அப்போ முதல்ல வங்கியில் போட்டதும் சரியாக போகலை அப்படித்தானே அர்த்தம். அண்ணன் என்ன நினைக்கிறேன்னா, இந்த 2 மாசத்துல தேர்தல் வர இருக்குல்லைன்னா அந்த 6000 ரூபாய் அறிவிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். அது அது இப்போ நம்ம கேள்வி வந்து சரி 6000 ரூபாய் கொடுக்கட்டும், அது உரிய தொகையோ பெரிய தொகையோ சிறிய தொகையோ அதெல்லாம் நம்ம பேசலை. எப்போ ஆரம்பித்து எப்பைக்குள்ள கொடுத்து முடியும் அதானே கேள்வி. ஒரு குடும்ப அட்டைன்னா அது கணக்கெடுக்கணும். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைன்னு நீங்கள் கொடுத்ததே வந்து பல பேருக்கு போகல. அதுக்கே பல விதிகளை விதிச்சிங்க. கார் இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாதுன்னு. இதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. இப்போ அறிவிச்சிருக்காங்க. மக்களுடைய கோபம், அந்த அவங்களுக்கு இருக்கிற வெறுப்பு, அதை வந்து தணிக்கிறதுக்காக அப்படி தான் கருதணும். தான் அவங்களே சொல்கிறாங்க எந்த பாதிப்பும் இல்லையே, அதெல்லாம் சிறப்பாக பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போ எங்களுக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. சரியாக பண்ணிட்டா காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. சரி கொடுக்கட்டும், அதை கொடுக்கறத கொடுக்கட்டும், அது விரைந்து கொடுக்கட்டும். நான் சொல்லுவேன் 6000 ரூபாய் சரி சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு. அதான் நான் சொல்லுவேன்.
இல்லைன்னா இல்லை காசு கொடுக்குறது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு ரேஷன் கார்டு இல்லைங்கிறாங்க. ரேஷன் கார்டு இருக்கிறத கொடுக்குறாங்க. கேட்டால் முக்கால்வாசி பேர் எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை அப்படிங்கிறாங்க.
ரேஷன் கார்டு தான் போயிடுச்சே தண்ணியில். பல பேர் அழுகுறாங்க, ஆதார் இல்லைண்ணே, ஓட்டுரிமை அடையாள அட்டை இல்லை, வாக்காளர் அடையாள அட்டை இல்லை, குடும்ப அட்டை இல்லை, எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்க எத்தனை கார் இழுத்துட்டு போச்சு அப்படின்னு. காரே போகும்போது அட்டை பெருசா இல்லை. அது
சார், 4,000 கோடி செலவு பண்ணனால தான் வந்து இன்னமும் தண்ணி 3 நாள்ல வடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட பார்வை? உதயநிதி ஸ்டாலின்.
இது யாருடைய கருத்து?
உதயநிதி ஸ்டாலின்.
அப்போ எங்கள் ஐயா கே நேர் கருத்தை மதிக்கிறதா தவிர்க்கிறதா? அது 5500 600 கோடி நாங்கள் ஒதுக்கணும். 1500 கோடி தான் செலவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தான் வேலை நடந்திருக்கு, மீதி வேலை இருக்குன்னு சொல்கிறத நம்புறதா, இல்லை தம்பி சொல்கிறத நம்புறதா, ஐயா சொல்கிறத நம்புறதா? ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்கிறீங்க நீங்கள். அப்போ நாங்கள் எதை நம்புறது சொல்லுங்கள். தம்பி நீங்கள் அண்ணன் கூட இப்படி பயணம் பண்ணி வரீங்களா, என் கூட வர்றீங்களா? எங்கேயாவது 4000 கோடிக்கு அண்ணன் இங்கே பாருங்க நான் வேலை நடந்திருக்குண்ணே என்னதான் காற்றில்ல தம்பி. தலைநகரில் சாலை வசதி இருக்கா தம்பி? சாலை இருக்கா?
முதன்மை சாலையே கேவலமாக இருக்குது. இப்போ உட்சாலைகள் எப்படி இருக்கும்? அதில் எங்கிட்டு இருக்குது மழை நீர் கழிவு நீர் வழிந்தோடுறதுக்கு காவா எங்கே இருக்கும், வாய்க்கால் எங்கே இருக்கும், வடிகால் எங்கே இருக்கும்? சும்மா தம்பி இன்னைக்கு நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஆட்சியை கைப்பற்ற மாதிரியே பேசிட்டு இருந்தா என்ன தம்பி? ஏறக்குறைய 56 ஆண்டு 60 ஆண்டு, ஏறக்குறைய 56 ஆண்டு, 56 ஆண்டுகள் முழுமையாண்டுட்டீங்க. ரெண்டு கட்சி தான் பொறுப்பு. நீங்கள் வந்தால் அவரை குறை சொல்றீங்க, அவர் வந்தால் இவரை குறை சொல்றீங்க. அண்ணன் கமலஹாசன் நாயகன் படத்தில் சொன்ன மாதிரி அவனை நிப்பாட்ட சொல்லு, நான் நிப்பாட்டுறேன் இப்படிங்கிற மாதிரி பேசுகிறா. இப்படி எப்படி எடுத்துக்கணும்? நீங்கள் பொறுப்பாக இருங்க, நீங்கள் நேர்மையாக இருங்க. அடுத்தவங்க குறை சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த கடந்த ஆட்சியில் நடந்த தவறை தான் நாங்கள் அறிவோமே. அப்புறம் நீங்கள் எதுக்கு அதை சுட்டி காட்டுறீங்க? நீங்கள் சரியாக பண்ணுங்க. செயல் இல்லை தம்பி. அந்த அதிகாரி வந்து இதை தந்தி தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் நடக்குது தம்பி. 2015 இந்த வெள்ளம் வரும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து மாநகர தந்தையாக இருக்கும்போது அவர் சொல்கிறார், அவர் பேசுகிறார், அந்த வருக்கும் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா வலையொலியில் இருக்கும், 2500 கோடி தான் நான் கேட்டேங்கிற. 2500 கோடி கொடுங்க, அருமையாக நீர் வழிந்தோட நான் கட்டமைப்பை பண்ணிடுறேன். நான் 12,000 கோடி ஒதுக்கிட்டு நீங்கள் மீதி என்ன பண்ணுறது? நான் 2500 கோடி இதில் போதுன்றீங்க அப்படின்னு. அதோட இவங்களும் துண்டிச்சிட்டாங்க. அவர் பேச விடல. அவர் இப்போ 2500 கோடி இருந்தால் போதும் தம்பி, அப்போ 4000 கோடியில் எவ்வளவு பண்ணியிருக்க முடியும் சொல்லுங்கள்?
அதுவும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து 5000 கோடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதல்வர் இருந்தப்ப வந்து அந்த பணத்தை பெற்றுத் தரணும்னு சொல்லி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து
சரி, நீங்கள் உங்கள் அப்பா மேயராக இருந்தபோது, அண்ணன் மாசு மேயராக இருந்தபோது நீங்கள் ஒதுக்குன நிதியெல்லாம் பெற்று தரணும்னு நான் கேட்குறேன். பதில் என்ன வச்சிருக்கீங்க? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். 10 ஆண்டுகளில் ஒரு சின்ன நகரம் தம்பி சென்னை, இதை அப்படி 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 செதுக்கி இருக்க முடியாதா சொல்லுங்கள்? ஒரு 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 6 மாதம் அண்ணா நகர், ஒரு 6 மாதம் எம்ஜிஆர் நகர், ஒரு 6 மாதம் KK நகர், ஒரு 6 மாதம் வேளச்சேரி, ஒரு 6 மாதம் இது, இப்படி பிரித்து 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 நம்ம வேலை செஞ்சுருந்தா பண்ணிக்க முடியும். நான் மெட்ரோலாம் கேட்டேன்னா தம்பி, 5000 ஏக்கரில் எனக்கு ஏர்போர்ட் தாங்கன்னு அதாவது வீதியிலேருந்து கத்தணுமா தம்பி? எங்கள் சிப்கார்டு கொண்டாந்து வேலை வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு யாராவது நாங்கள் போராடினோமா தம்பி? போராடின எதையாவது காதில் வாங்கியிருக்கீங்களா? 60 ஆண்டுகள் ஆண்டு ஒரு அடிப்படை வசதி தானே தம்பி இதெல்லாம், ஒரு ரொம்ப அடிப்படை இதெல்லாம். ஒரு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடி இங்கே சேமிக்கப்படும் அப்படிங்கிறத கொண்டு வரல ஒரு அப்படின்னா நாட்டை மக்களை நேசிக்கிறவன்ட்டு அதிகாரம் இருந்தால் தானே தம்பி அது வரும். இல்லைன்னா பள்ளிக்கரணை ஏரியை குப்பை மேடாக்கலாம்னு ஒருத்தன் யோசிச்சிருக்கான், அவன் என்ன பண்ணான்? நீங்கள் சொல்லுங்க தம்பி. குப்பையை போட்டு ஏரியை மூடுற எவனாவது ஒரு கூமுட்டை பத்திரிக்கையில் தம்பி? காலை கொடுக்குது. நான் அதை தினம் கடந்து போகிறதுனால ஒவ்வொரு நாளும் எனக்கு கோபமாக இருக்குது. சரி, ஒரு வேளை நம்மகிட்டே அதிகாரம் வந்து இது என்னடா செயல்? ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது தம்பி. நான்லாம் சென்னைக்கு வரும்போது உலக நாட்டு பறவைகளெல்லாம் வந்து அப்படி வாழும் தம்பி அந்த இடத்துல. அங்கே வந்து சதுப்பு நில ஏரிகளில் வந்து இறால் வந்து அவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு அழகாகவும் உருவாகும். அந்த இதை ஒரு குப்பை மேடா ஒருத்தனால பார்க்க முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, இப்போ சென்னையில் வழிகிற மழை நீரை, வழிந்து ஓடுற மழை நீரை கொண்டு போய் சேமிக்க இடம் எங்கே இருக்குது? கடலை தவிர யாராவது சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஐயோ, கடலில் கொண்டு சேர்ப்பீங்க. அதை தவிர ஏதாவது கோயில் குளங்கள் இருந்தது, அதாவது ஓடி கொஞ்சம் நேரம் அந்த நீர் தேங்கினா தான் நிலத்தடி நீர் உயரும். நீங்கள் இப்போ ஒரு ஆள் குழாயில் எடுத்துக்கிடுவீங்க. கோயில் குளங்கள்ல இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மீன் தொட்டி மாதிரி நடுவால் ஒரு சிமெண்ட்டில் போட்டு பூசி கட்டியிருக்கா இல்லையா? கேட்டால் மண் அரிப்புணும். மண் அரிப்புனா மரமண்டை, அதுக்கு மரம் நடணும்டா கரையை சுற்றி. இந்த உலகத்தில் உங்களை மாதிரி அறிவாளிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்கிறது எப்படி கொடுமை பாருங்க. எங்கேயாவது அந்த நீரை கடலிருந்து எனக்கு என் கடல் தாய் எனக்கு கொடுக்குற அருங்கொடை மழை நீர், அவ சுத்திகரித்து சூரியன் என் தந்தை, இவன் கடல், ரெண்டு தாய் இவங்க புணர்ச்சியில தான் மேகம் உருவாகுது. அதில் தான் எனக்கு வந்து மழை நீர் வருது. அதை விட நீ தூய நீரை சுத்திகரித்து தந்துருவியா? அதை கடலில் அடுத்த நொடி விட்டுவிட்டு அப்புறம் 50,000 கோடி செலவழிச்சு கடல் நீரை சுத்திகரிச்சு உனக்கு குடிநீர் தரேன் குடிநீர் என்றா டேய் உங்களை என்ன பண்ணுறது சொல்லு. 50,000 கோடி ஆண்டு ஒன்று இருக்கு தம்பி. அந்த கடல் நீரை சுத்திகரிக்க நீ செலவழிக்கிற காசை இந்த நீரை தேக்கி, எங்கள் அப்பா சொல்கிறாங்க, டே மேலே தேங்கி இருக்க நீரை விவசாயத்தாண்டா மேனை பயன்படுத்தணும். நம்மால் வர சொல்கிறாங்க, அது மாசுபட்டுரும்டா. அந்த நீர் அப்படியே பூமிக்குள்ள இறங்கி இருக்கிறத மண்ணு தாண்டா ஆக சிறந்த நீர் வடிகட்டி அது தூய நீரை சேமித்து வச்சுருக்கோம்டா மகனே. அந்த நீரை ஆழ்குழாய் போடக்கூடாது, கிணற வெட்டி கிணற்று பாசனம் தான் எங்களுடைய கடைசி. ஆறு, ஏரி, கண்மாய், தாங்கல், ஏந்தல், இது குளம், குட்டை, கிணறு, இப்படிதான் எங்களுடைய பாசன முறை. அப்போ அந்த கிணறுல தான் பண்ணணும். அதை நீர் கண்கள் இருக்குல்ல, நீர்த்தாரைகள், அது அடைபடாது. ஆள் குழாய்னா நீ குழாயை போட்டு உறிஞ்சி உறிஞ்சிட்டு போயிடுவ. அது மாரில் பால் குடிக்கிறது, இது மாற அறுத்து ரத்தம் குடிக்கிறது, இந்த முறை. சரி தம்பி, நீங்கள் 500 அடிக்கு கீழே நீங்கள் ஆள் குழாயை போட்டு தண்ணி உறிஞ்சிறீங்க. இதில் எந்த மரமாவது 500 அடிக்கு வேற இறக்க முடியுமா தம்பி? இறக்க முடியுமா? புல்லு, பூண்டு, செடி, மற்ற மரங்கள் 500 அடிக்கு வேற இருக்குமா? பனையை தவிர எதுவும் ஆழ வேறு இறக்க முடியாது. பனையே சாகுது அப்படின்னா அப்போ நீ உறிஞ்சிட்டேன்னு தானே அர்த்தம். இப்போ மற்ற உயிரினங்கள் எப்படி வாழும்? பைத்துக்கிறேன். 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு, 5000 ஏக்கரில் ஏரின்னு சொல்லு, என் மக்கள் நிலத்தை தரமாட்டேன்னு சொன்னால் என்னை வந்து செருப்பால் அடி, அவன் தருவான். அது சும்மா ஏர்போர்ட்டு கட்டு, ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டி உழுகிறதுக்கு வேலையை பாரியா. ஏர்போர்ட்டு கட்டு, ஏர்போர்ட்டு இருக்கிற ஏர்போர்ட்டில் பறக்கிறதுக்கே ஃப்ளைட்டு கிடையாது. கேவலம் கேவலம், இதெல்லாம் மானங்காடு. சமாதி கட்டுறேன், பேனா நட்டுறேன், அதை நொட்டுறேன், இதெல்லாம் வேலை. அது இதுக்கு ஒதுக்குற காசு அவ்வளோ. என்ன உலகத்தில் எவருக்கும் இல்லாத நூற்றாண்டு வந்துருச்சு. நூற்றாண்டுக்கு ஒரு காரு. அது என்னடா ஃபோர்? அது என்ன ஃபோர்? இல்லை ஃபோர்னு ஒரு விளையாட்டு போட்டு வைக்கிறாரு அவரு.
ஃபார்முலா 4
எவ்வளவு கோடி?
42 கோடி.
ரொம்ப கம்மியாக இருக்கு.
சொல்றது சொல்லிக்கிறதா தம்பி. இது ஒன்று நம்ம பைத்தியமா இருக்கணும், இல்லை அவங்க பைத்தியமா இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்துருச்சு. அதனால இதை பேசி பயன் இல்லை. ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, ஓ இப்படிலாம் செஞ்சிருக்க முடியும் இருக்கடா அந்த நாட்டை அப்படின்னு காட்டுறேன்னா என்ன, சும்மா போட்டு எதையோ ஒன்று பண்ணுறது.
ஜெயக்குமார் சார் தெளிவாக சொல்லியிருக்காரு, வடசென்னை மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் சரி முதல்ல வந்து ரொம்பவும் பெரும் சிறப்பாக வைக்கக்கூடிய ஒரு இது அதிமுக கட்சி மட்டும்தான், திமுக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார்.
எது மாதிரி
களத்தில் இது போல வந்து இது போல 2015ஆம் ஆண்டு வந்த இது போல தொடர் மழையின் காரணமாக மிக சிறப்பான பேர் எடுத்ததே வந்து அதிமுக ஆட்சி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் தம்பி தம்பி எங்கள் அண்ணன் சொல்கிறாருங்கிறதுக்காக நம்ம ஏற்க முடியுமா தம்பி?
ரெண்டாவது
2015 இப்போ கூட நான் 5 நாளாக தான் களத்தில் நிற்கிறேன் தம்பி. 40 நாள் நின்னவன் நான். நானே சான்று உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்த எல்லாருக்கும் பதிவு இருக்கும். 40 நாள் மக்களுக்கு சோறு போட்டு உடை கொடுத்து போர்வை கொடுத்து அந்த கழிவுகளெல்லாம் அள்ளி குப்பை கொண்டு தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது. எல்லா மாநிலங்கள்லேருந்தையும் உணவுப் பொருளை கொண்டு வந்தாங்க. பெங்களூர்லேருந்து இங்கே பாருங்கள், குறிப்பாக தம்பி மகேஷ் பாபு உள்ளிட்ட தெலுங்கு நடிகர்கள்லாம் தெருவில் இறங்கி வசூலித்து அனுப்புனதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கொடுங்க நாங்கள் கொடுத்துக்குறோம், லேபிள் ஒட்டி அவங்க படம் ஒட்டினோன்னே திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. வாங்கி குடோனில் மூடி வச்சு தம்பி 3-4 மாதம் அப்படியே வச்சு குப்பையில் ஓட்டுனது இருக்குது தம்பி. இவங்க என்ன தம்பி சேவை செஞ்சாங்கன்றீங்க தம்பி?
அதிமுக
300 கோடி தம்பி, எல்லாம் கொடையாளர்கள் கொடுத்தது மட்டும் 300 கோடி. அதில் எவ்வளோ மக்களுக்கு போச்சு சொல்லுங்க? சும்மா தான் பேசக்கூடாது. அதிமுக அதை செஞ்சு தம்பி இந்த மாதிரி
ஜெயக்குமார் தெளிவா சொல்லியிருக்காரு சார், இது போல பண்ணியிருக்காங்கிறதுக்கு இருக்கக்கூடிய இதுதான் சார்
நானும் தானே தெளிவாக சொல்கிறேன்.
அதான் சார் சொல்றேன்.
300 கோடி வந்ததா இல்லை? கொடையாளர்கள் இந்த பேரிடர் நிதியாக கொடுத்தது எவ்வளவு? 300 கோடி. என்ன பண்ணீங்க? அது எவ்வளவு உணவுப் பொருள்களை குடோனில் சேமித்து அப்படியே வச்சு அம்மா ஜெயலலிதா படம் ரெட்டலை, ஜெயலலிதா படம் ரெட்டலை ஒட்டி ஒட்டி கொடுக்குறேன்னு வச்சிருந்து கொடுத்தியெல்லாம் குப்பையில் ஒட்டிடலாம். நான் வேணா இந்த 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 தொலைக்காட்சிகள்கிட்ட இருக்கும், இல்லைன்னா நான் வலைவலியில் எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டேன். இதெல்லாம் கொடுமை தம்பி. ராத்திரியில் செம்மஞ்சேரி அந்த ஏரியை வெட்டி விட்டு செம்பரம்பாக்கத்தை வெட்டி விட்டு உறங்கி கிடந்த மக்களில் 300 பேர் செத்து போனான். இதுக்கெல்லாம் பதில் இருக்கா? இவங்க அவங்கள ஒப்பிடுவாங்க, அவங்க இவங்கள ஒப்பிடுவாங்க.
விவாதத்துக்கு வரதுக்கு நாங்கள் சீமானை வந்து நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம்.
யாரு?
ஜெயக்குமார் சார்
சரி, நானும் தயாராக தான் இருக்கேன். எந்த தொலைக்காட்சியில் நியூஸ் ஜெயில வச்சுக்கிறோமா, வர சொல்லுங்க. ஆனால் நேரலையெல்லாம் விவாதிக்கணும், நேரலையில தான் விவாதிக்கணும்.
அது
நீங்கள் எடுத்து வெட்டி தொகுத்து அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நேரலையில் நான் எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரோட விவாதிக்க தயாராக இருக்கேன், வர சொல்லுங்க. சும்மா பேசக்கூடாது தம்பி. இவங்க தம்பி இந்த ரெண்டு கட்சியை ஆட்சிகளை ஒழிக்காம இந்த நாட்டை நல்ல அரசியல் உருவாகாது, நல்ல ஆட்சியும் அமையாது. சும்மா வெட்டி பேச்சு.
வரக்கூடிய பிஜேபி கண்டிப்பா வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு
யாரு பிஜேபி எங்கிட்டு வரும்?
சொல்லிட்டு
யார் சொன்னா? என் தம்பி அண்ணாமலையா? அவர் ஆசைப்படுவது விரும்புவதுங்கிறது அவரவர் உரிமை, அது ஒன்றும் பேச முடியாது.
இந்த வாட்டி கண்டிப்பா வந்து வர்றாங்க வாய்ப்பு இல்லை.
தமிழ்நாட்டுக்கு பிஜேபி ஏன் தேவை? நீங்கள் ஒரு பொது மனிதனாக சொல்லுங்கள். காங்கிரஸ் பிஜேபி தமிழ்நாட்டுக்கு இதனால் தேவைன்னு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நானே அந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கிறேன், என் பிள்ளைகளோடு போய் சேர்ந்துக்கிறேன். சொல்லுங்கள், இதனால தேவைன்னா. அண்ணே நம்ம மொழிக்காக நிற்கும்னே, நம்ம உரிமைக்காக நிற்கும்னே, நம்ம ஏது அது ஓட்டுக்காக நிற்கிறவன், நாட்டுக்காக நிற்கிறவனுக்கு அது வேலை இல்லையே, அது எதுக்கு போய் பேசணும்?
தம்பிக்கு ஒரு நிமிஷம். ஏன் நீங்க ஏன் ஸ்டிக்கர் ஒட்டலண்ணா? நீங்க ஏன் ஸ்டிக்கர் ஒட்டல?
நான் சொல்றேன் சார்,
கொடியே பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கேன். புளியே நிற்கும்போது கொடி எதுக்கு? புலி கொடி, புலி நானே முன்னாடி நின்று கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்கு கொடி? தம்பி நான் என் உறவுகளுக்கு என் சொந்தங்களுக்கு உதவுறேன் தம்பி. இதுல எதுக்கு தம்பி விளம்பரம்? எங்கள் அம்மாவுக்கு சோறு போடுறது, எங்கள் அப்பானுக்கு அரிசி பருப்பு கொடுக்குறதெல்லாம் விளம்பரமா தம்பி? உங்களை மாதிரி எதையாவது சொல்லிட்டு இருக்கிறது. மோடி அரிசி பருப்பு கொடுக்கக்கூடாது தம்பியா. தமிழ்நாடு அரசு கேட்குறதுல 5000 கோடி, அதை ஒதுக்கி கொடுக்கணும். பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு நிதி தேவைப்படுதா, சரி உடனே கொடுக்கணும். இதே பீகார், உத்தரப்பிரதேசம் அல்லது குஜராத் அல்ல மத்திய பிரதேசம்னா இப்படி மெத்தனமாக இருப்பீங்களா? எங்களை நீங்கள் வச்சிருக்கிறதே எங்கள் வாக்குக்காகவும் எங்கள் வரிக்காகவும் என் நிலத்தின் வளத்துக்காகவும் தான். வேற எதுக்கு வச்சுருக்கீங்க? நாங்கள் ஒரு உயிரா? எங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கா? எங்களுக்குன்னு உரிமை இருக்கா? இதை பற்றியாவது உங்களுக்கு கவலை இருக்கா? அதை பற்றி
தமிழ்நாட்டுல பாஜக வரதுக்கு தகுதி கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிவாரணங்கள் மட்டுமே மக்களுக்கு போதுமானதா இருக்குன்றத முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாம
இந்தியாவை கொடுத்தே நாங்கள் பிச்சைக்கார நாடாக இருக்கோம். வளர் நாடு பட்டியலிருந்து தூக்கிட்டான். 10 ஆண்டுகள் கொடுத்து நீங்கள் எங்களை என்ன பண்ணியிருக்கீங்க? அது பொது விவாதம். யார் நீங்கள் வர்றீங்களா இல்லை வேற யாராவது கூட்டி வர்றீங்களா? அவர் வேணாம், என் தம்பியோட நான் மிகப்பெரிய மேதைகளை கூட்டி வாங்க.
சார் இப்போ வந்து
Bharatiya Janata, not only Bharatiya Janata, Congress ரெண்டு கட்சி. இந்த கட்சிகள் என் நிலத்துக்கு எதுக்குன்னு சொல்லு, எதுக்குன்னு சொல்லு. எனக்கு காவிரி நதி நீருக்கு நிப்பிய, கச்சத்தீவு மீட்புக்கு நிப்பிய, இல்லை முல்லை பெரியாற்று அணை நீர் உரிமைக்கு நிப்பிய, எதுக்காவது நிப்பிய சொல்லுங்க. எதுக்கு? என் மொழி சாகுது, நான் செத்த போது நின்னியா? 850 மீனவனை சுட்டுக் கொள்ளும்போது உங்கள் நிலைப்பாடெல்லாம் என்னவா இருந்தது? உங்கள் வாயால் இந்திய மீனவனாவது சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்க தம்பி. நாடும் ஏழும் ஏதாவது ஒரு இடத்துல தமிழ் மீனவன் தமிழ் மீனவன் தான் எழுதியிருக்க. அந்த திமிரு எனக்கு ஒரு ஆமாடா நான் தமிழன்டா, தமிழ் மீனவன்டா. நான் எங்க இந்தியன்? இந்தியன்னே என்னை ஏற்கல, அப்புறம் எதுக்கு நீ வர? கர்நாடகாவில் காவிரி நதிநீர் இருக்கும்போது அடித்து விரட்டி என்னை அனுப்பும்போது நீ ஏன் துணை இராணுவ படையை நிறுத்தி அந்த அணையை அது வட இந்தியாவில் என்ன பண்ணுற அப்படி கேட்கும்போது டக்குன்னு இராணுவத்தை அனுப்பி அணையை ஆக்கிரமித்து வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக அவனுக்கு உரிய நீரை பிரித்து கொடுக்குற. அப்படியே எனக்கு செய்யலை.
தம்பி, இருக்கிற கொஞ்சம் நஞ்ச வலிமையும் தொடச்சு தூக்கி வீசுவனே ஒழிய பிஜேபி காங்கிரஸ்லாம் இங்கே பேசிட்டு அலையாத தம்பி, அதெல்லாம் அவசியம் இல்லை. அதெல்லாம் பிஜேபி காங்கிரஸ் வந்து எங்களுக்கு செய்யணுங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்தியா இவ்வளோ பெரிய நிலப்பரப்பை கொடுத்து 20 மாநிலத்துக்கு மேலே நீ ஆண்டு என்ன பண்ணிட்ட? ஓ, நீ ஆள்ற மாநிலத்தில் ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் கல்வி வந்துருச்சா? வேலை வாய்ப்பு வந்துருச்சா?
சார் இந்த 4000
வறுமை ஒழிஞ்சிருச்சா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மருத்துவ கட்டமைப்பு ஒரு தடவை பேசுவோமா? பேசுவோமா? அதிகமாக கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற தாய்மார்கள் இருக்கிற மாநிலம் குஜராத். பேசுவோமா?
அது பேசுறதுதான் சார்.
சார், தமிழ்நாட்டில் அதிகமாக தமிழர்களை வச்சு சம்பாரிச்ச பெருநடிகர்கள் கூட இந்த மாதிரி பேரிடர் காலத்தை தொடர்ச்சியாக அமைதி காக்குறாங்க.
அண்ணாமலை அவர்கள் வந்து வேணான்றீங்களா சார்?
வெறும் ஒன்றுமே இல்லாதவங்களாம் இறங்கி வந்து செய்கிறப்ப எல்லாம் இருந்து எல்லாம் சம்பாதிச்சு அவங்களோட ரஜினிகாந்த் போல விட்டோம்னா பொதுமக்களுக்கு வந்து ஒன்றுமே செய்யலையே, இப்போ இறங்கி விடாங்க.
தம்பி, அவங்க 1000 திரையரங்குக்கு மேலே யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? கார்த்திக், உன்கிட்ட அண்ணன் உரிமையாக கேட்குறேன், யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்? நான் வந்து இறங்கி ஒரு வேலை செஞ்சேன், நீ கேள்வி கேட்ப, நான் பதில் சொல்லணும். பாதிப்பே இல்லைன்னு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். அரசு அதிகாரத்தில் இருக்கிற நான், நீ வந்து பாதிப்பு இருக்குன்னு நீ வந்து கொடுத்தினா அப்புறம் உனக்கு திரையரங்கு தரலைன்னா நீ என்ன ஒன்று தலைக்கு வச்சு படுப்பியா? உன் படத்தை வச்சு படுத்துக்கிடுவியா?
இல்லை, நிவாரணம் தான் கேட்கணும்.
ஈடு அது முதலமைச்சர் நிதியில் வண்டி கொடுப்பாங்க, அது கொடுத்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன கொடுத்துட போகிறாங்களா உடனே? இந்த 6000 ரூபாயில அதை வேணால் சேர்த்து வேணால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
அந்த 6000 ரூபாய் எப்படி கொடுக்க போறான்றது ஒரு கேள்வியாக தான் சார் போயிட்டு இருக்கு. ரேஷன் அட்டையில கொடுப்பாங்களா? இல்லை
கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், காலம் மாறும்னு ஐயா கலைஞர் சொன்ன மாதிரி கட்டுண்டோம் பொறுத்திருப்போம்.
ஓகே, நன்றி.
வடிகால் வாரியத்துக்காக 4000 கோடி செலவு பண்ணதுக்கு பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லிருக்காங்க, ஒரு நீதிபதி தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சு இது வந்து ஆய்வு
ஏடா நீ சின்ன பிள்ளை, 38 குழு போட்டிருக்கா. புழு கூட 4 அங்குலம் இப்படி நகரும்டா தம்பி. இந்த குழு ஒன்றும் நகராது. எத்தனை குழு இவர் காடுகள் ஏய் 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 பேசாத, அண்ணன் சொல்றது எத்தனை குழு சொல்லு? ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு குழு, எல்லா குழு. சரி, அருணா ஜெகதீஷ் அம்மா தலைமையில் துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு இது போட்டிங்கல்ல, தனிநபர் விசாரணை. அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு வருஷம் இருக்கும்ல, ஓராண்டாயிருச்சுல. நடவடிக்கை ஏதாவது இருக்கா? சும்மா தான் பேச்சுக்காத, அது ஏதாவது சொல்லிட்டு ஆனால் குழுனே அப்படின்ட்டு சிரிச்சுக்க. காலம் கடத்துது. அதை விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு உடனே ஒரு குழு, நீதிபதி தலைமையில் ஒரு குழு அப்படிதானே கொடுத்தாரு. அப்படி கொடுத்ததெல்லாம் இருக்குல்ல. நீட்டு தேவையா வேணாமான்னு ஐயா சங்கர் நீதிபதி தலைமையில் ஒரு குழு ஆய்வு செஞ்சு கொடுத்ததில்ல 85-80 விழுக்காட்டுக்கு மேலே மாணவர்கள் வேணாங்கிறாங்க, மக்கள் வேணாங்கிறாங்க. நடவடிக்கை ஏதாவது இருக்காப்பா? ஏன் தம்பி?
அண்ணாமலை அவர் பேசுறது 10 மீட்டர் கட்டுக்கதை நினைக்கிறேன். அண்ணாமலை பேசுறது அது சரியான விதத்தில் வராதுன்னு நினைக்கிறீங்க.
எது
நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நீதிபதிகள் முன்னாடி வந்து இத்தனை குழு ஒன்று அமைக்கணும் அப்படின்றது சாத்தியமான.
தம்பிக்கு தெரியாதா? அவர் தம்பிக்கு தெரியாதா? ஏற்கனவே எல்லா குழுவும் நீதிபதி தலைமையில தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன?